நம்ம ஏற்கனவே பார்ட் ஒன் வீடியோ கொடுத்துருந்தோம். இது அதோட தொடர்ச்சி part two. இதில் ஐம்பத்தி மூணு வரைக்கும் பார்த்துருந்தோம். ஆசியின் மிக பழமையான நூலகம் எதுனா தஞ்சை சரஸ்வதி மகால், இரண்டாம் சரபோஜி மன்னரால் ஏற்படுத்தப்பட்டது. அடுத்த கேள்வி, கன்னிமாரா நூலகம் சென்னையில் எங்கு அமைந்துள்ளது? அல்லது கன்னிமாரா நூலகம் சென்னை டேஸில் அமைந்துள்ளதுன்னா சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. அப்போ கன்னிமாரா நூலகம் சென்னை எழும்பூரில் அமைந்துள்ளது. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? கன்னிமாரா. உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் எது? கன்னிமாரா. கீழ்காணும் தொடரில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் எது? ஓர் அலை அவனை தாக்கிற்று. ஓர் அலை அவனை தாக்கிற்று. ஓர் அலை என்பது மிகச்சரி. ஓர் அலை அவனை தாக்கிற்று. பின் வருவனவற்றுள் சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். பின் வருவனவற்றுள் சரியான தொடரை தேர்ந்தெடுக்க. ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். அடுத்து அதே தான், அதே கேள்வி தான் திரும்பி வரும் அதே மாடலில். கீழ்காணும் தொடரில் ஒரு ஓர் சரியாக அமைந்த தொடர் யாது? ஒரு பசு ஒரு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது. ஒரு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது. ஆப்ஷன் சி ஆப்ஷன், ஒரு பசுமையான காடு கண்ணில் தெரிகிறது. சொல் பொருளை வைத்து பொறுத்துக. சமர்னா போர், சமர்னா போர், கழனினா வயல், மரம்னா வீரம், ஆழினா கடல். சமர்னா போர், கழனினா வயல், சிறுநாளும் வயல், மரம் அப்படின்னா வீரம், ஆழி கடல். நாலு மூணு ரெண்டு ஒன்று சி ஆப்ஷன். மேலே அறுபத்தி ஐம்பத்தி ஏழுக்கும் சி, ஐம்பத்தெட்டுக்கும் சி. சேம் ஆப்ஷன் ரிப்பீட் ஆகுது, பார்த்துக்கோங்க. அடுத்து செவன்த் புத்தகத்திலிருந்து சொல்லும் பொருளும் உரு என்பதுக்கு பொருள் அழகு. உரு என்பதுக்கு பொருள் அழகு. போல பிளக்க வங்குல் ரொம்ப முக்கியம், காற்று. வங்குல்னா காற்று. நீகான் நாவாய் ஓட்டுபவன். நீகான் நாவாய் ஓட்டுபவன். அப்போ உரு என்பது அழகு, போல பிளக்க, வங்குல் காற்று, நீகான் நாவாய் ஓட்டுபவன். ரெண்டு ஒன்று நாலு மூணு, ரெண்டு ஒன்று நாலு மூணு. அடுத்து அதே சொல்லும் பொருளும் தான். இது போலியை வச்சு கொடுத்துருக்காங்க. முதல் போலி, இடைப்போலி, கடைப்போலியை வச்சு முற்றுப்போலியை வச்சும் கொடுத்துருக்காங்க. முதல் எழுத்து இப்போ பாருங்கள், நேராக டைரெக்டாக கொஸ்டின் போயிடுவோம். பந்தர், அது எப்படி வந்திருக்கணும்? பந்தல், பந்தல் அப்படின்னு வந்திருக்கணும். கடைசி எழுத்து கெட்டு போச்சு. அங்கே பந்தர்னு இருக்குது, இல்லுக்கு பதிலாக இரு இருக்குது. அப்போ அது என்ன போலி? கடைப்போலி. ஆப்ஷன் டி. நாலுக்கு நாலாவது ஆப்ஷன் எங்கே வருதுன்னா ஏ ஆப்ஷனில் வருது. மஞ்சு, மஞ்சு அப்படின்றது முதல் எழுத்து தப்பாக வருது, அது அஞ்சுன்னு வரணும். அப்போ ஏ முதல் போலி. அடுத்து பாருங்க, அஞ்சு எல்லா எழுத்தும் தப்பாக இருக்குது. ஆ இஞ்சு அஞ்சுன்னு இருக்குது. ஐந்துன்னு வரணும். ஐந்து, ஐ இந்து ஐந்துன்னு வரணும். எல்லா எழுத்தும் மாறி போயிருக்கு. அப்போ அது என்ன போலி? முற்றுப்போலி. அப்போ மூ மூணாவது ஆப்ஷன் ரெண்டு, சிக்கு வந்து ரெண்டாவது ஆப்ஷன். அப்போ ஏழு தான் இருக்குது. அரையர், அது பாருங்கள் இடையில இடையில போலி. ஓகேங்களா? அப்போ நாலு ஒன்று ரெண்டு மூணு. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். கோடிட்ட இடத்தை பொருத்தமான சொல்லால் நிரப்புக. அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள். ஏன்னா அரசர்கள்னு வந்திருக்கு. அரசர்கள்னு வந்துச்சுன்னா அது பன்மையில தான் முடியணும். அப்போ அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள், அரசர்கள் நல்லாட்சி செய்தார்கள். ஒரு மேலே தொடங்கியிருந்தா அது ஒரு மேலே முடியணும். பன்மையில தொடங்கினா அது பன்மையில முடியணும். அடுத்து அறுபத்தி ரெண்டு, ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை சுட்டுக. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை சுட்டுகனா எது சரின்னு பார்க்கணும். அவன் கவிஞன் அன்று அப்படி வராது. அன்றுன்ற வார்த்தை அக்ரிணைக்கு மட்டும்தான் வரும். அவன் கவிஞன் அன்று அதுவும் வராது. அவன் கவிஞன் அல்ல வராது. அவன் கவிஞன் அல்லன், அவன் கவிஞன் அல்லன். அப்போ டி ஆப்ஷன் தான் வரும். அது எதில் இருக்குது? ஃபோர்த் ஆப்ஷன் தான் இருக்குது. அது எதில் இருக்குன்னா சியில் இருக்குது. ஓகேங்களா? ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். கரெக்டு. அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றார்கள். இதில் சென்றனர் இருக்குது. கரெக்டு. அமைச்சரோடு அலுவலர்கள் சென்றனர். A option. எவ்வளவு அழகான மலர், உணர்ச்சி தொடர். எவ்வளவு அழகான மலர், உணர்ச்சி தொடர். கூட்டு பெயர், கூட்டமாக இருக்கிறதுக்கு. ஆ நிறை, ஆ நிறை ரொம்ப முக்கியம். அடுத்து அறுபத்தாறு, அதுவும் கூட்டு பெயர் தான். வீரர் படை. அப்போ எப்படி சொல்லணும்? படை வீரர். அது எப்படி வரும்? வீரர்கள் கூட்டமாக இருந்தாங்கன்னா அதுக்கு எப்படி சொல்லணும்? படை வீரர் அப்படின்னு. சொற்களோட கூட்டுப்பெயர் தென்னை தோப்பு. தென்னை மரங்கள் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்ன? தென்னந்தோப்பு. பாருங்கள், கூட்டு பெயர்லேயே மூணு கேள்வி வந்திருக்கு. பொருந்தா இணை. செய் வயல் கரெக்டு தான். வரை மலை கரெக்டு தான். தாள் முயற்சி சொல்லும் பொருளும் வச்சு கேட்டிருக்காங்க. மஞ்சு மலைன்றது தப்பு, மயில்னு வரணும். அப்போ அதுதான் தவறு. அப்போ அறுபத்தெட்டுக்கு டி தான் தவறு. செய்னா வயல்னு ரைட்டு, வரைனா மலைன்றது ரைட்டு, தாழ்னா முயற்சின்றது ரைட்டு. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. முழவு இசைக்கருவி. முழவு அப்படின்னாலே என்னது? இசைக்கருவி. ரொம்ப முக்கியம். எயித்து எயித்து பாடப்புத்தகத்தில் இருக்கும். கஞ்சக்கருவிகள், தோல் கருவிகள், நரம்பு கருவிகள் அப்படின்னு அந்த பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. குழலினிது யாழினிது அப்படின்னு திருக்குறளாக வரும் அந்த பாடத்தில். தமிழர் இசைக்கருவிகள்னு அந்த பாடம் இருக்கும், அதில் இருக்கும். முழவுனா இசைக்கருவி. அல்லது செவன்த்து பாடப்புத்தகத்துலேயும் இருக்கும். செவன்த்தில் ஓடை பாடத்தில் இருக்கும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. விரட்டாதீர் பறவைக்கு டேஸ். மரம் ஒரு வீடு.
அடுத்து வெட்டாதீர் மனிதருக்கு அவை தரும் மர வீடு, மரத்தினாலான வீடு. அப்போ ரெண்டுமே எதில் வருது? டி ஆப்ஷன் தான் வருது. அப்போ விரட்டாதீர் பறவைக்கு மரம் ஒரு வீடு, மரம் வீடு, வெட்டாதீர். ஓகேங்களா? அப்போ ரெண்டு டேஷில் கரெக்டாக பொருந்தி வரணும். விரட்டாதீர் மரம் பறவைக்கு ஒரு வீடு, டி ஆப்ஷனில் ஃபஸ்ட்டு. வெட்டாதீர் மர மனிதருக்கு அவை தரும் வீடு, முடிஞ்சு போச்சு, டி ஆப்ஷன். இப்படி தான் கொடுத்து குழப்புவாங்க, ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்து பாருங்கள், திணை திணை ரெண்டு சுழி மூணு சுழி. ரெண்டு சுழி திணை அப்படின்னா உணவு, மூணு சுழினா ஒழுக்கம். மூணு சுழினா என்னது? ஒழுக்கம். அப்போ உணவுப் பொருள் ஒழுக்கம் என்பது மிகச்சரி. இப்போ கம்பு சோளம் எல்லாமே திணை பெயர், திணை. அப்போ அது ஏ ஆப்ஷன் தான் வரும். சரியான நிறுத்தல் குறியீடுக்கான தொடரை தேர்ந்தெடுக்க தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது ஓமையாகும். ஏன்னா சிங்கிள் கொட்டேஷன். ஒருத்தர் நேரடியாக சொன்னார்னா டபுள் கொட்டேஷன். ஒருத்தர் சொன்னதை நமக்கு திருப்பி யாரோ சொல்கிறாங்க. ஒருத்தர் ஏற்கனவே கூறிய கூற்றை மறுபடியும் கூறுறதுனால அது என்னது? Single quotation. அப்போ தேன் போன்ற தமிழ் என்று கூறுவது ஓமையாகும். ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரியான நிறுத்தல் குறியீடுல ரெண்டாவது கேள்வி, இல்லை சார் அவனை விடக்கூடாது சார் என்று சொன்னார்கள். பாருங்க, இல்லை சார் அவனை விடக்கூடாது சார் என்று சொன்னார்கள். அந்த பாயிண்ட்டை கரெக்டாக இருக்கா? ரெண்டு பேருக்குள்ள உரையாடல் மாதிரி நடக்குதா? ரெண்டு பேருக்குள்ள உரையாடல் மாதிரி நடந்தாதே டபுள் கொட்டேஷன் தான். இல்லை சாருக்கு அப்புறம் ஒரு கமா. அடுத்து பாருங்க, அவனை விடக்கூடாது சார், ஒரு என்ன குறி வந்திருக்கு? வியப்பு குறி வந்திருக்கு. ஞாபகம் வச்சுக்கோங்க. Option A. எழுபத்தி நாலுக்கு எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். தன்வினையா பிறவினையா செய்வினையா செயற்பாட்டு வினையான்னு கண்டுபிடிக்கணும். இங்கே கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னா தன்வினை வாக்கியத்தை தேர்ந்தெடுக்கணும். தந்தை மகனை நன்றாக படிக்கப்பட்டது. ம் தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். யார் படிக்க வச்சா? தந்தை. அப்போ அது பிறவினை தானே. தந்தை தானே மகனை படிக்க வச்சிருக்காரு, மகன் அவனவனே படிக்கலையில. தந்தை தான் மகனை படிக்க வைத்தார், அது பிறரை கொண்டு வினையும் வினை, அதனால் அது பிறவினை. மகன் தானே படித்தார்னா அது தன்வினை. ஆப்ஷன் பி, தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். அடுத்து பாருங்க, எழுபத்தஞ்சு மருவு சொல்லு. திருநெல்வேலி நெல்லை. திருநெல்வேலி நெல்லை. ஊரு பெயர்களின் மருவு சொல் திருநெல்வேலி நெல்லை. வாள் என்பதின் வேர் சொல்லின் தொழில் பெயர் வாழ்க்கை. ஏற்கனவே இந்த கேள்வி ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். அப்போ வாள் என்னும் வேர் சொல்லின் தொழில் பெயர் வாழ்க்கை. ஊர் பெயர்கள் கும்பகோணம் குடந்தை, கும்பகோணம் குடந்தை, கோவன்புத்தூர் கோவை. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் பஸ் ஸ்டாண்டு, பேருந்து நிறுத்தம். பேருந்து நிலையம் இல்லை, பேருந்து நிறுத்தம் ரொம்ப முக்கியம். பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிறுத்தம். அடுத்து தமிழ் சொல் தான் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். கோல்டு பிஸ்கட் தங்க கட்டி. பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்ல கோல்டு பிஸ்கட் தங்க கட்டி. அதே மாதிரி தான் அடுத்ததும் பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் ஆடிட்டர் பட்டய கணக்கர். ஆடிட்டர் பட்டய கணக்கர். மூணு கேள்வி ஒரே தலைப்புக்கு கீழே வருது பாருங்க. கோல்டு பிஸ்கட்டு தங்க கட்டி, பஸ் ஸ்டாண்டு பேருந்து நிறுத்தம்.
அடுத்து பாருங்கள், ஆடிட்டர் பட்டய கணக்கர். இதை செய்வாயா என்ற வினாவிற்கு நீயே செய். அப்போ நீ இந்த வேலையை நீயே செய்யா அப்படின்னு உன்னை ஒருத்தர் கேட்டிருக்காப்புல, பதிலுக்கு நீயே செய்யுங்க அந்த வேலையை அப்படின்னு இருக்கீங்க. அப்போ வி வினாவை என்ன சொல்கிறனோ ஏவலை மாற்றிருக்காங்க. நீங்கள் ஒரு வினாவை கொடுக்குறீங்க, அதை மறுபடியும் உங்களுக்கே திருப்பி கொடுக்குறாங்க. அப்போ ஏவல் விடை. ஏன்னா நீங்கள் பதில் சொல்லிட்டீங்க நீயே செய் அப்படின்னு. அப்போ ஏவல் வினாவா ஏவல் விடையான்னு குழப்பக்கூடாது. அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க, இந்த வேலையை நீ செய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அது ஏவல் வினா. நீங்கள் பதில் சொல்லிட்டீங்க நீயே செய்யணும், அப்போ அது ஏவல் விடை. புரியுதுங்களா? அப்போ ஏவல் விடையில தான் இது வரும், ஆப்ஷன் பி. கோட்டோவியம் என்பதை பிரிக்க கோடு கூட்டல் ஓவியம். எயித்து புத்தகத்தில் இருக்கும், செவன்த்து புத்தகத்தில் இருக்கும், தமிழ் ஒளிர் இடங்களில் இருக்கும். கோடோவியங்கள், கோடு கூட்டல் ஓவியங்கள். கோட்டோவியம்னாலே கோடு கூட்டல் ஓவியம். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறுதல். அந்த வார்த்தையை பாருங்கள், மறுத்து, அப்போ மறைவிடை. சிம்பிள். ஏன்னா விடையில் மொத்தம் எட்டு, அதில் நேர் மடை சுட்டு இதெல்லாமே நேரடியாக வெளிப்படையாக வரும். மீதி இருக்க அஞ்சும் குறிப்பால் உணர்த்துறது. அப்போ இது மறுத்து கூறுறதுனால அது என்ன விடை? மறைவிடை. நீங்கள் வடக்க தப்பாக மீன் பண்ணிடக்கூடாது, பொருளை மறைச்சு கொண்டு வரோம்னு. அப்போல்லாம் கிடையவே கிடையாது. மறைத்தல்னா மறுத்து கூறுதல்னு அர்த்தம் விடையில். ஞாபகம் வச்சுக்கணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள். இரிகேஷன்னா பாசனம். இரிகேஷன் என்பதின் தமிழ் சொல் பாசனம். சென்டென்ஸ் என்பதின் தமிழ் சொல் சொற்றொடர். சென்டென்ஸ் என்பதின் தமிழ் சொல் சொற்றொடர். லிட்ரஸி அப்படின்னா அந்த கேள்வியும் கேட்பாங்க. லிட்ரஸி அப்படின்னாலே லிட்ரஸி அப்படின்னாலே நீங்கள் கல்வி அறிவுன்னு வச்சுக்கலாம். கல்விக்கான சதவீதத்தை கொடுப்பாங்க, கல்வி அறிவு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அடுத்து பாருங்கள், அலுவல் சார்ந்த கலைச்சொற்கள். லைப்ரரி அப்படின்னா நூலகம், லைப்ரரினாலே நூலகம். இ புக்குனா மின் நூல், இ புக்குனா மின் நூல். லிஃப்ட்டு மின் தூக்கி. சிடி குறுந்தகடு. செவன்த்து புத்தகத்துலையும் சிக்ஸ்த்து புத்தகத்துலையும் கலைச்சொல்கள் கேட்டிருக்காங்க பாருங்கள். லைப்ரரினா நூலகம், இ புக்குனா மின்னூல், சிடினா குறுந்தகடு, லிஃப்ட்டு மின் தூக்கி, எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு. எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு ஞாபகம் வச்சுக்கணும். ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்தல். காக்கை உட்கார பணம் பழம் விழுந்தது போல தற்செயல் நிகழ்வு. காக்கை உட்கார பணம் பழம் விழுந்தது போல தற்செயல் நிகழ்வு. அதே மாதிரி ஓமையால் விளக்கப்பெறும் பொருள் விழலுக்கிரைத்த நீர் போல பயனற்ற செயல். விழலுக்கிரைத்த நீர் போலனா பயனற்ற செயல். அடுத்து அதே தான் ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருள். பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும். வெளிப்படைத்தன்மை. உள்ளங்கையில் நெல்லிக்கனி இருந்துச்சுன்னா எல்லாத்துக்கும் வெளிப்படையாக தெரியும்ல, அதை தான் அவங்க அப்படியே சொல்கிறாங்க, வெளிப்படைத்தன்மை. பாரதியின் பாடல்கள் உள்ளங்கை நெல்லிக்கனி போல அனைவருக்கும் விளங்கும். பாடலோட தன்மை எப்படி இருக்கும், வெளிப்படையாக எல்லாத்துக்கும் தெரியுன்றாங்க. ஏன்னா அவர் உரைநடை ஸ்டைலில் தான் பாட்டு எழுதுவார். அப்போ ஆப்ஷன் ஏல இருக்கிறது பாருங்கள். எண்பத்தெட்டு எண்பத்தொம்போது ரெண்டுக்குமே ஏ தான். எவகை வாக்கியம் என கண்டெழுதுதல். தன்வினையா பிறவினையா செய்வினையா செயற்பாட்டு வினையான்னு கேள்வி. இங்கே வந்து சரியான பிறவினை வாக்கியத்தை எழுதுகன்னு இருக்காங்க. பாருங்கள், அதே கேள்வி மறுபடியும் ரிப்பீட் ஆகுது. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். தந்தை மகனாக நன்றாக படிக்க வைத்தார். வார்த்தையை பாருங்கள், மறுபடியும் மறுபடியும் அதே கேள்வி தான்.
புரியுதுங்களா? ஒரே கேள்வி ரெண்டு டைம் வருது, ஒரே கேள்வி ரெண்டு டைம் வருது. தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார். யார் படிக்க வச்சா? அப்பா. அப்போ அது பிறவினை. இப்போ தான் அதே கேள்வி அங்கே பார்த்தோம் பாருங்கள். ஒரே தலைப்பில் கேள்வி மாறாமல் பதில் மாறாமல் அப்படியே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதல். வேலன் நேற்று படித்தான். அவன் தானே படிச்சிருக்கான். நான் ஏற்கனவே சொன்னேன், ஒரு எழுவாய் தனக்குத்தானே ஒரு செயலை செஞ்சால் அதான் தன்வினை. அப்போ இது எதில் வருது? தன்வினை தொடர். ஓகேங்களா? வேலன் நேற்று படித்தான் என்பது என்ன தொடர்? தன்வினை தொடர். பூக்களை பறிக்காதீர் எவ்வகை தொடர்? கட்டளை தொடர். பூக்களை பறிக்காதீர் எவ்வகை தொடர்? கட்டளை தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதணும். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் ஆவார். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாராக இருக்கலாம்? அதான் கரெக்டு. எங்கு உள்ளார்னு வராது, இளங்கோவடிகள் யாருன்னு வராது, சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் எந்த நாட்டை சேர்ந்தவர், அதெல்லாம் சம்மந்தமே இல்லாத கேள்வி. அப்போ விடை என்ன வந்திருக்கு? சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள் வந்திருக்கு. அப்போ சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாருன்னு இருந்தால் கூட பரவாயில்ல, இங்கே யாராக இருக்கலாம்னு இருக்கு. ஓகே, ரிலேட்டடாக வருது. அப்போ சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் யாராக இருக்கலாம்? இளங்கோடிகளாக இருக்கலாம். ஆப்ஷன் சி. பாருங்கள், தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூணு ரெண்டுக்கு சி தான், தொண்ணூற்றி நாலுக்கும் சி, ஞாபகம் வச்சுக்கோங்க. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் நெகலி. அப்போ பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் எது? என்னன்னு வராது, எதுன்னு வரணும். நீங்கள் வடக்க பிளாஸ்டிக் என்பதின் வேறு பேர் என்னன்னு எழுதிடக்கூடாது. ஏன்னா ஒரு வினா அமைக்கும் போது அந்த விடையில் இருக்க முக்கால்வாசி வார்த்தை அப்படியே வந்துடணும். அப்போ அங்கேயும் பிளாஸ்டிக் இங்கேயும் பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் எது? C option. Plastic என்பதற்கு இணையான தமிழ் சொல் நெகிழி. இதற்கான வினா பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் எது? அப்படி எதுன்னு கேட்ட பின்னாடி தான் அந்த சென்டென்ஸ்க்கு நம்ம பதில் அளிக்கணும். பிளாஸ்டிக் என்பதற்கு இணையான தமிழ் சொல் நெகிழி. அடுத்து குவிந்து குவித்து, இத் இந்து இங்கே இத்து. குவிந்து கிடந்த பூக்களை எடுத்து ஒன்றாக குவித்து வைத்தனர். இருக்கிறதுலே பெரிய ஆப்ஷன், ரொம்பலாம் யோசிக்க வேணாம். குவிந்து கிடந்த பூக்களை எடுத்து ஒன்றாக குவித்து வைத்தனர். A option. இருவனை பொருள் வேறுபாடு தருக. திருந்து திருத்து, மனம் திருந்திய கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். A option. மனம் திருந்திய, அவன் அவனே திருந்திக்கிறான், அந்த கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். இப்போ நான் அவரை திருத்தினேன்னா அந்த திருத்தினேன்றது வரணும். அவர் அவரே திருந்திருக்காரு. திருந்தி வார்த்தையை பாருங்க, மனம் திருந்தி, நானே எனக்கு நானே திருந்திக்கிறேன். மனம் திருந்தி கைதியின் விடைத்தாளை திருத்தினேன். சென்டென்ஸ் ரெண்டு லைன் சொல்லி பார்த்தீங்கன்னா புரியும். இரு வினைகளின் பொரு வேறுபாடு. மாறு மாற்று.
மாறு வேடம் அணிந்து பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டாள். இருக்கிறதுலே பெரிய ஆப்ஷன், ரொம்ப சிம்பிள். மாறு வேடம் அணிந்து பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டாள். ஏன் ஏபிசி வராது அப்படின்னா, மாறு வேடமிட்டதால் மனமாறி பரிசு பெறவில்லை. இல்லை, சென்டென்ஸு ஃபுல்ஃபில் ஆகலை. மாறு வேஷம் போட்டால் கண்டிப்பாக வே பரிசுன்னு ஒன்று கொடுப்பாங்கல்ல, அப்போ அது வராது. மனம் மாறுபட்டதால் பரிசை மாற்றிக்கொண்டால் கண்டிப்பாக வராது. கிடைச்ச பரிசை யாராவது மாற்றுவாங்களா? அப்போ இருக்கிறதுலே கொஞ்சம் மீனிங்ஃபுல்லாக எது வருது? டி ஆப்ஷன் மட்டும்தான். மாறு வேடம் அணிந்து பரிசு பெற்றவுடன் வேட வேடத்தை மாற்றிக்கிட்டாங்க. அடுத்து பாருங்கள், தொண்ணூற்றி ஆறு முடிஞ்சு தொண்ணூற்றி எட்டு. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். பாலால் பால் உயர்திணை ஆண்பால் பெண்பால் என்ற மூன்று பிரிவுகளை கொண்டது. இல்லை, மூன்று பிரிவுகளை கொண்டது உயர்திணை ஆண்பால் பெண்பால் இல்லை. உயர்திணை ஆண்பால் பெண்பால் பலர்பால் என்ற மூன்று பிரிவுகளை கொண்டது. சி ஆப்ஷன் தான் கரெக்ட். கரெக்டாக பொருள்பட அமையுது. உயர்திணை மூணு கேட்டகரியாக பிரிக்கிற ஆண்பால் பெண்பால் பலர்பால் என மூன்று பிரிவுகளை கொண்டது. C option correct. தொண்ணூத்தொம்போது பொருள் வேறுபாடு அறிய. பணித்து பணிந்து இத்து அடுத்து இந்து. முதலாளி பணிந்ததும் வேலையால் பணிந்து அவ்வேலையை முடித்தார். முதலாளி ஆர்டர் போகிறாரு, அந்த வேலையை பாருன்னு. அவர் ஆர்டருக்கு ஒபே பண்ணி இவர் அந்த வேலையை செய்கிறாரு. அப்போ முதலாளி பணித்ததும், இந்த இடத்துல அந்த பணித்ததும்னா ஆர்டர், பணிந்தது ஒபே பண்ணுறது. அங்கே இருக்க ஒருத்தர் என்ன செய்கிறாரு? ஒபே பண்ணுறாரு. அப்போ முதலாளி பணித்ததும் வேலையால் பணிந்து அவ்வேலையை முடித்தார். ஏ ஆப்ஷன் தான். நூறாவது கேள்வி, அகர வரிசைப்படி சொற்றொடரை சீர் செய்தல். உயிர் ஐந்து இரக்கம் ஔவை எளிமை ஆடு. ஆடு இரக்கம் உயிர் எளிமை ஐந்து ஔவை. ஆடு இரக்கம் உயிர் எளிமை ஐந்து ஔவை.